வீட்டில் பூஜை அறையில் தண்ணீர் வைக்கும் பழக்கம் இருக்கா? அப்ப இந்த பதிவை தவறாமல் பார்க்கவும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
நம்ம எல்லாருமே பஞ்ச பாத்திரத்துல தண்ணி வைக்கிற பழக்கம் இருக்கு. முன்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இந்த தண்ணி வைக்கிற பழக்கம்லாம் சாமி கிட்ட இல்லை. இப்ப எல்லாருமே வந்து சாமி கிட்ட தண்ணி வைக்கிறாங்க. ஆனா அந்த தண்ணியை முறைப்படி வைக்கிறோமா? அந்த தண்ணியை அப்படி வச்சுட்டா போதுமா? அதற்கு சக்தி வருமா? அந்த தண்ணியை நம்ம அதற்கு பிறகு அடுத்த நாள் என்ன செய்யணும்? சில பேர் வந்து கூரையில ஊத்துங்கிறாங்க, சில பேர் செடியில ஊத்துங்கிறாங்க. அதை என்ன செய்யணும், அதை எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவா இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம சாமி கிட்ட பூஜை அறையில வைக்கிற தண்ணியானது கங்கை நீராகவும் இருக்கலாம், இல்ல சாதாரண காவேரி நீராகவும் இருக்கலாம், இல்ல குழாயில பிடிச்ச சாதாரண பைப்பு தண்ணியாகவும் இருக்கலாம். ஆனா அந்த தண்ணி வந்து சுத்தமானதாக இருக்கிறதோட அந்த தண்ணிய வைக்கிறப்ப நம்ம மனம் உருக நம்ம முதல்ல விநாயகரை சொல்லிட்டு, அதற்கு அடுத்தது குலதெய்வத்தோட பேரை சொல்லிட்டு, இஷ்ட தெய்வத்தோட மூல மந்திரத்தை கூறி அந்த தண்ணிய வைக்கணும். அப்படி செய்யறதுனால அந்த தண்ணியில வந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தோட அதிர்வலைகள் வந்து அந்த நீர்ல இறங்கும். அப்பதான் அந்த தண்ணிக்கு வந்து சக்தி இருக்கும். வெறும் தண்ணிய வச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா எதுவும் கிடையாது. இப்போ வீட்டுல வந்து சாமி படம் வைக்கிறோம் அப்படின்னா கூட அதற்கு நம்ம மந்திரங்கள் சொல்ல சொல்ல அதற்கு உரு ஏறும் அப்படிம்பாங்க. அது மாதிரி இந்த தண்ணியை நம்ம வச்சுட்டு நம்ம குலதெய்வத்தோட பேரை சொல்லி போற்றி, அதே போல இஷ்ட தெய்வத்தோட மூல மந்திரத்தை சொல்லும் போதுதான் அந்த தண்ணிக்கு வந்து சக்தி அதிகமா இருக்கும். இப்ப ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய தண்ணிலாம் பாத்தீங்கன்னா நம்ம வீடுகள்ல வைக்கிற தண்ணியை விட சக்தி அதிகமா இருக்கும். ஆலயத்துல பெருமாள் கோயிலெல்லாம் பாத்தீங்கன்னா துளசி கலந்து தான் தண்ணி வைப்பாங்க. இது இறைவனுக்கு நம்ம எத்தனையோ நெய்வேத்தியங்கள் வைப்போம். பழம் வீட்டில் வைக்கலாம், பிரசாதமா வந்து ஏதாவது ஒரு உணவு வைக்கலாம். அதெல்லாம் வச்சாலும் எத்தனை ஆகாரங்கள் நம்ம வச்சாலும் கடவுளுக்கு இந்த தண்ணி வைக்கல அப்படின்னா அந்த இறைவனுக்கு நம்ம வைக்கக்கூடிய நெய்வேத்திய பலன் இருக்காது, அது முழுமை அடையாது. ஆலயங்கள்ல பாத்தீங்கன்னா வைக்கக்கூடிய தண்ணிக்கு வந்து நேர்மறை சக்தி அதிகமா இருக்கும், தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம பல கவலையோட இருப்போம், பல மனக்குழப்பமோட இருப்போம். ஆனா கோயிலுக்குள்ள போய் பாருங்க, அப்படியே நம்ம கோயில்ல போன உடனே நம்ம ஒரு மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். அங்க இருக்கக்கூடிய நேர்மறை சக்தியால தான் நமக்கு அது மாதிரி கிடைக்குது. சில சமயம் எவ்வளவோ கவலையோட போவோம், அந்த கோயில்ல போய் கடவுளை மனமுருக வேண்டுனதும் நம்ம உடல்லாம் ஒரு சில சமயம் சிலிர்க்கும் பாருங்க. அது வந்து எதனால அப்படின்னா அந்த கோயில்ல இருக்கக்கூடிய நேர்மறை சக்தியினாலதான். அதனால இதுல இருக்கக்கூடிய அந்த தண்ணி, அந்த கோவில்ல இருக்கக்கூடிய தண்ணிக்கும் வந்து அவ்வளவு சக்தி இருக்கும். ஏன்னா அந்த கோவில்ல வந்து மந்திரங்கள் ஓத ஓத அந்த தண்ணியில அது இறங்கி அதுலயும் வந்து அவ்வளவு சக்தி இருக்கும்.
கோயில்லையும் சரி வீட்லையும் சரி இந்த மாதிரி சாமிக்கு வந்து தண்ணி வைக்கிறப்ப அது பல நன்மைகளை வந்து நமக்கு ஏற்படுத்தும். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம். வீடுகளில் வந்து நம்ம சாமிக்கு வந்து தண்ணி வைக்கிறப்ப வெள்ளியால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் இல்லை செம்புனால செய்யப்பட்ட பாத்திரத்தில் பித்தளை பாத்திரத்தில் தான் நம்ம வைக்கணும். எவர் சில்வர் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. வெள்ளி, செம்பு, பித்தளை இதுதான் வந்து நேர்மறை சக்தியை உள்ளிழுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பூஜை அறையில வந்து இரும்புனால செய்யப்பட்ட எந்த பொருட்களும் முடிஞ்ச வர இல்லாம பார்த்துக்குங்க. எந்த ஒரு பொருளும் இல்லாம பார்த்துங்க. இரும்பு அப்படிங்கிறதே சனி பகவானுக்குரியது. அதனால அதை வந்து பூஜை அறையில வைக்காதீங்க. இந்த பூஜை அறையில தண்ணீர் வைப்பது அப்படிங்கிறது இது ஒரு வழக்கம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. நம்ம பூஜை அறையில பூஜை செய்யும் போது ஐம்பூதங்களும் நம்மளோட இருக்கணும். அதனாலதான் இதை வந்து தண்ணியை வைக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப மீதி 4 என்ன? தண்ணிங்கிறது தெரிஞ்சிருச்சு, நீர்னு. அடுத்து 4 பூதங்கள் என்ன அப்படின்னு யோசிப்பீங்க. நிலம் நம்மளை தாங்கி நிற்குது, நெருப்பு நம்ம விளக்கு ஏற்றும் போது இருக்குது, காற்று இயற்கையாகவே அந்த அறையில இருக்கு, அடுத்த ஆகாயம் அந்த பூஜை அறையில எல்லா இடங்கள்லையும் வியாபித்து இருக்கிறது. அடுத்து இல்லாத ஒண்ணு தண்ணி தான். அதனாலதான் நம்ம தண்ணியை பூஜை அறையில வச்சு ஐம்பூதங்களோட சக்தி நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வைக்கிறோம். இந்த தண்ணீர் பாருங்க, நம்ம வச்சப்புறம் ஒரு நெய்வேத்தியம் வச்சு படையல் போட்டு நம்ம சாமி கும்பிட்டப்புறம் அதை வச்சு நீர்வளாவி தான் அந்த விரதத்தை வந்து முழுமையடைய செய்வோம். அது மட்டும் இல்லை, பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடியும் கோயில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளங்கையில ஊற்றி ஐயர்லாம் வந்து இப்படி வாயில வச்சு பருகுவாங்க. அந்த சடங்குக்கு பேரு ஆச்சமன அப்படின்னு அழைக்கப்படுது. இது மாதிரி இந்த நீர் இல்லாம அந்த பூஜையானது எதுவுமே முழுமையடையாது. இந்த தண்ணியில தினமும் வந்து துளசி இலைகளை போட்டு வைங்க. துளசி வந்து மருத்துவ குணம் பெற்றது அப்படின்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். அது உடலையும் மனதையும் சுத்தப்படுத்துது, அவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனா எவ்வளவு தெய்வ சக்தியை உள்ளிழுக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. வருண பகவானை வச்சு, அதாவது நீரை வச்சு அதுல துளசி இலைகளை போடும்போது நம்ம வீட்டுல அந்த பூஜை அறையில அப்படி ஒரு தெய்வீக சக்தி நம்ம வீடு ஃபுல்லா பரவும். இந்த கோவில்லலாம் எப்பவுமே அங்க கொடுக்கக்கூடிய தீர்த்தம் பாருங்க, துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தான் இருக்கும். நம்ம டெய்லி அதெல்லாம் போடலைன்னா கூட ஒரு துளசி இலைகளை போட்டு வச்சு நம்ம சாமி கும்பிட்றதுனால அவ்வளவு நல்லது வீட்டுக்கு. இந்த கோவில்ல கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பிரசாதமாவே இருக்கட்டுமே, திருநீரு அப்படிங்கிறதும் ஒரு பிரசாதம் தான். அதை நம்ம நெத்தியில வச்சுக்கிட்டு மீதியை வந்து என்ன பண்ணுவோம், அப்படியே ஒரு தூண்ல தட்டிட்டு வருவோம், இல்லை அங்கே இருக்கக்கூடிய கிண்ணத்துல கொட்டிட்டு வருவோம்.
இந்த திருநீர் நமக்கு இறைவன் கொடுத்த வரம். அதை வந்து நம்ம கோவில்ல போட்டுட்டு வர்றது அவ்வளவு நல்லதில்ல. அது கிடைக்கலன்னா பாருங்க, ரொம்ப கும்பலா இருக்கட்டும், மிகப்பெரிய கோயிலுக்கெல்லாம் போயிட்டோம் அப்படின்னா அந்த திருநீர் வாங்குறதுக்கு எவ்வளோ அந்த கும்பல்ல முண்டி அடிச்சுக்கிட்டு கையை நீட்டி வாங்குவோம். அது கிடைக்கலன்னா எவ்வளோ மன வருத்தப்படுறோம். அதே சாதாரணமா அந்த கோவில்ல கொடுக்கக்கூடிய திருநீரை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பேப்பர்ல மடிச்சு பத்திரமா வீட்டுக்கு எடுத்துட்டு வருவோம். இதே சின்ன கோவில்ல பக்கத்துல இருக்க பிள்ளையார் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா அங்க கொடுக்குற திருநீரை மட்டும் நெத்தியில வாங்கி வச்சுக்கிட்டு அப்படியே போட்டுட்டு வருவோம். அப்ப அந்த கோவில்ல இருக்கிற சாமிக்கு சக்தி இல்லையா? மிகப்பெரிய கோவில்ல கூட்ட நெருக்கடியில போய் பூந்து அடிச்சு அந்த திருநீர் வாங்குறப்ப மட்டும் அந்த திருநீருக்கு மட்டும்தான் சக்தி இருக்கா, இந்த திருநீருக்கு சக்தி இல்லையா? ஏன் அப்படி பண்றோம்? அப்படி பண்ணக்கூடாது. அந்த திருநீர் கடவுள் கொடுத்த வரம், அதையும் நம்ம பேப்பர்ல மடிச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. அப்புறம் கோவில்ல போய் சில பேர் பார்த்தீங்கன்னா சோத்துல எழுதுவாங்க. இது ரொம்ப தவறு. கடவுள்கிட்ட நம்மளுடைய வேண்டுதலை செவுத்துல எழுதிதான் வேண்டணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆலயத்திலையும் சரி, நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன்கிட்டையும் சரி, நம்ம மனம் உருக நம்ம மனதுக்குள் வேண்டுனாவே வேண்டியதை தருவாரு. இந்த மாதிரி தண்ணியை வச்சுட்டா போதுமா, பணம் வந்து கொட்டுமா அப்படின்னு கேட்காதீங்க. சும்மா இருந்துகிட்டு இருந்தா, முயற்சியே செய்யாம இருந்தா எந்த வழியிலையும் பணம் வராது, வீட்டுல நல்லதும் நடக்காது. ஆனா இந்த மாதிரி நம்ம வீட்டுல தினமும் தண்ணி வச்சு முறைப்படி தண்ணிய வச்சிங்க அப்படின்னா நிச்சயமா கடவுள் வந்து நமக்கு நல்ல நேரம் வர்றப்ப முன்னேறுவதற்கான வழிகள் அனைத்தையும் நமக்கு காட்டுவாரு. இந்த தண்ணிய பூஜை அறையில இல்ல பூஜை ரூமே இல்ல ஒரு செல்ஃபு தான் அப்படின்னாலும் அங்கேயும் வடக்கு அல்லது வடகிழக்கு மூலையில வச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா பூஜை அறையில இருக்கக்கூடிய தண்ணி வந்து குறையுது, அதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேக்குறாங்க. பொதுவா வெயில் காலம் அப்படின்னாலே நம்ம திறந்து வைக்கக்கூடிய தண்ணீரோட அளவு வந்து வேகமா குறையும். குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா அந்த அளவு குறையாது. ஆன்மீக ரீதியாக பாத்தீங்கன்னா பூஜை அறையில தண்ணி வைக்கிறப்ப இறைவன் வந்து அந்த தண்ணீரை பருக வேண்டும் என்பதற்காக தான். ஆனா இது வெயில் காலத்துல ஆவியாதல் அப்படிங்கிறதுனால இறைவனுக்கு வைக்கப்படக்கூடிய அந்த தண்ணீர் அதுன்னது குறைகிறது. அதனால அது ஒரு காரணமாக இருந்தாலும் நம்ம ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடிய நம்பிக்கையை எப்பவும் நம்ம மாற்றிக்கொள்ளக்கூடாது. இறைவன் வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குலதெய்வம் வந்து அந்த தண்ணியை குடிக்கிறதாக நம்ம உணரணும். நம்பிக்கை மூலமாதான் நம்ம கடவுளை உணர முடியுமே தவிர எந்த வகையிலையும் கடவுள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டார். இந்த தண்ணிய வந்து வீட்டோட கூரையில ஊத்தணும், எல்லா இடங்கள்லையும் தெளித்து விடணும், அடுத்தது செடியில ஊத்தணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அது கிடையாது. இந்த தண்ணிய செடியில ஊத்துறது, இந்த கூரையில தெளிக்கிறது, இதெல்லாம் விட எது நல்லது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம குடிக்கணும். இப்ப கோவில்ல கொடுக்கக்கூடிய தீர்த்தத்தை நம்ம குடிச்சிட்டு தானே வர்றோம். அது மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தண்ணீரும் தீர்த்தமா நினைச்சு நாம தினந்தோறும் அருந்தலாம்.
உங்களால குடிக்க முடியல அப்படிங்கிறப்ப கால்படாத இடத்துல, அதாவது சின்ன தொட்டி மாதிரி இருக்கு, அதை வந்து நீங்க பூஜைக்காக வச்சிருக்கக்கூடிய வாஸ்து பிளான்ட்டு இது மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த செடிகள்ல ஊத்தலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனா டெய்லி தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணியை கொண்டு போய் செடியில ஊத்துறேன் அப்படின்னு செய்யாதீங்க. இதுல வந்து நீங்க எப்பவும் துளசி இலைகளை போட்டு பூஜையில வைங்க. முடிஞ்சா பச்சைக்கற்பூரம், ஏலக்காய், வெட்டி வேறு இது மாதிரி பொருட்களையும் போட்டு நீங்க சாமி கும்பிடலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.